ஓம் சரவண ஜோதியே நமோ நம. முருகப்பெருமான் துணை. துறையூர் ஓங்கார குடிலாசான் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகளுக்கு மகான் சுப்பிரமணியர் அருளிய ஞான அறிவுரை ஆசினூல் பாகம் 1570, 16/1/2024 செவ்வாய்க்கிழமை. ஞான வேலி கொண்ட அரங்கனே, ஞானிகள் துணை கொண்ட தேசிகனே, வானவர்கள் போற்றுகின்ற வள்ளலே, வையகத்தை காக்க வந்த அண்ணலே, அண்ணலே ஆறுமுக அரங்கனே, அகிலமதில் உந்தனுக்கு சுப்பிரமணியர் யானும் வரமென ஞான அறிவுரை ஆசி வழங்குவேன் சோபகிருது கழைத்திங்கள் தன்னில். சோபகிருது வருடம் தை மாதம் 2ஆம் நாள் 16/1/2024 செவ்வாய்க்கிழமை. தன்னிலே அரங்கன் சக்தி பலம் தரணி எங்கும் தர்ம பலமாக மாறி மாறியே உலகோர் பசிப்பிணி விரட்டி மண்ணுலகில் அற்புதத்தை நடத்தி வர. அரங்கன் வழி தருமத்தை ஆதரித்து அகிலத்தில் பொன் பொருள் உதவி செய்து வகைப்பட தர்மம் காக்கும் அனைவருமே வையகத்தில் அரங்கன் ஆசிக்கு உள்ளவர்களாகி ஆகிய அவர்களும் அரங்கன் தேடல் வழி ஆற்றல் பட ஞானிகளாக மாற்றம் பெறக்கூடும். கூடவே இந்தவித மகத்துவத்தை குறைவின்றி ஆறுமுகன் யான் ஈடேற்றம் நித்தம் நித்தம் அரங்கனுக்கு வரமாக இனிதே வழங்கி காத்து வர வருகவே. அரங்கனை அணுகி வையகத்தில் தீட்சை பெற்ற மக்களுக்கு சித்திகளும் உறுதி உறுதி சிறப்பறிவு கூடி இனிதே இனி பிறவா பெரும்பேறு உறுதி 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 தந்தேன் அரங்கனால் உலக மாற்றம் உயர்வாக நடந்தேறி இந்த கலியுகத்தில் குறைவில்லா ஞான ஆட்சி கூறிடுவேன் ஞானிகள் ஆட்சி உதயமாகும். ஞான அறிவுரை ஆசி முற்றே சுபம். ஓம் ஆறுமுக அரங்கமகா தேசிக சாமிகள் திருவடிகள் போற்றி போற்றி.